அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாளை முதல் 1ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வழங்கக்கூடிய உள்ளடக்கிய கல்வி என்ற இணையவழிய பயிற்சியினை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான பயிற்சி கட்டங்கள் தற்போது எனேபிள் செய்யப்பட்டுள்ளன. அதனை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முதல்ல உங்களுடைய மொபைலில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்து நம்மளுடைய எமிஸ் வலைதளத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எமிஸ் டைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய வலைதளம் ஓப்பன் ஆன பிறகு ஆசிரியர்கள் தங்களுடைய 8 இலக்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் செய்கிறேன். லாகின் செய்தவுடன் உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடும். இப்போது மேலே இருக்கக்கூடிய அந்த ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே கோ டு LMS அப்படிங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணோடனே உங்களுடைய நேமுடன் வந்து இங்கே கோர்ஸ் ஓவர்வியூ அப்படிங்கிறது காட்டும். இதில் கீழே teachers training on children with special needs அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும். இப்போ கம்ப்ளீட்டட் பார்த்தீங்கன்னா 0 கம்ப்ளீட்டுன்னு இருக்கும், 0%. அப்போ அதில் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இதில் வந்து இதை கோயிட் கொடுத்துட்டு இதில் அறிவிப்புகள்னு சொல்லிட்டு இந்த பயிற்சியை வந்து எத்தனை, இதனுடைய நோக்கங்கள் என்ன, அதனுடைய பயிற்சியின் சிறப்பம்சங்கள் என்ன, கட்டங்களின் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டகம் 1ல் பேஸ் லைன் அசஸ்மெண்ட்டு ஃபஸ்ட்டு முடிக்க வேண்டும். அது முடித்த பின்னாடி தான் உங்களுக்கு அதற்கான அடுத்த காணொலிகள், பயிற்சி காணொலி காட்டப்படும். அதன் பிறகு மதிப்பீடு வரும், திறன் மதிப்பீடு, எண்ட்லைன் அசஸ்மெண்ட்டு. அதே போல் உங்களுக்கு 7 கட்டங்கள் இதில் வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட்டு முன்னறி மதிப்பீடு பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டு முடித்த பிறகு தான் நீங்கள் வந்து அடுத்த காணொலி பார்க்க முடியும். காணொலி முடித்த பிறகு தான் திறனடி மதிப்பீடு அந்த வந்து எண்ட்லைன் அசஸ்மெண்ட் முடிக்க முடியும். அதன் பிறகு பயிற்சி கட்டகம் 2 வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இவ்வாறாக ஒவ்வொரு கட்டத்தையும் முழுமையாக நம்ம பார்த்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். இப்போ முதலாவதாக முன் திறனடி மதிப்பீடை கிளிக் செய்து அதில் கண்டினியூ your attempt அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து காட்டும். இதில் RBWD என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை அதுக்கு என்ன சரியான ஆன்சரோ அதை கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆன்சர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இவ்வாறாக நீங்கள் லாகின் செய்து இந்த பயிற்சியினை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். நன்றி.